மக்காவிலிருந்து கர்பலா வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கை தொடங்கி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஷஹாதத் வரைக்குமான ஒரு தொடர் வரலாற்று நிகழ்ச்சி. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முப்பத்தொன்பதாவது கிளாஸில் நம்ம இருக்கோம். இப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த கிலாஃபத் பீரியடை வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். இப்போ இதில் ஹைலைட்டான விஷயங்கள் மட்டும்தான் சொல்லிட்டு வரோம். ஏன்னா ரொம்ப விரிவாக இப்போ வந்து ஃபுல்லாகவே நம்ம கொண்டு வரலாம். ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையிலேயே நம்ம ஹைலைட்டான விஷயங்கள் தான் கொண்டு வரோம். இப்போ இன்னும் கொஞ்சம் அதை ஸ்பீடு பண்ணிடலான்னு பார்க்குறேன். ஏன்னா இந்த வரலாறு பீரியட் ரொம்ப ஜாஸ்தி இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கூட ஒரு பதிமூணு வருஷம் தான் அதிகமான விஷயங்கள் நம்ம எடுத்தோம். அப்படிங்கும்போது கொஞ்சம் அந்த நடந்த சம்பவங்கள் மட்டும் சுருக்கமாக சொல்லிட்டு அப்படியே போயிடலாம். போயிட்டு இருக்கும்போது தான் கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம அதை வந்து முடிக்க முடியும். அதே மாதிரி இப்போ இந்த டாபிக் இன்றைக்கி எடுக்கிறது கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி வேறு சில இதை டாபிக் பேசுனா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த இஸ்ரேலுடைய அந்த இது இருக்கு இல்லையா, இந்த இணைப்பு நடக்குது, இந்த அதாவது அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி இங்கே எடுத்தாங்க இல்லையா, கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு இது. சரி, அது கொஞ்சம் விரிவாக பேச வேண்டியதாக இருக்குது. இப்போ அந்த இதை முடிச்சுட்டு இறுதி நூற்றாண்டு பேசலான்னு பார்த்தா அது அப்பப்போ சில விஷயங்கள் அப்பப்போ கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. இப்போ ஏதோ ஒன்று தான் பண்ண முடியுங்கும் போது அது மாற்றி மாற்றி பண்ணுங்கிறதுனால சேனலை கொஞ்சம் ஸ்பீடாகவே பண்ணிடலாம் அப்படிங்கிறதுனால அப்படியே ஹைலைட் மட்டும் எடுக்கிறோம் அதிகமாக. இதில் இந்த சம்பவம் மிஸ் ஆயிடுச்சு, அந்த சம்பவம் மிஸ் ஆயிடுச்சுன்னா நிறைய மிஸ் ஆகும் அப்படிங்கிற இந்த தகவலை சொல்லிடுறோம். அப்போ அபூபக்கர் அவங்களுடைய அந்த இதில் பொறுத்த வரைக்கும் முதல்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மதீனாவில் இருக்கக்கூடிய அந்த சுத்தியும் இருக்கக்கூடிய அந்த டிஃபெண்ட் பண்ண அந்த வேலையை வந்து அபூபக்கர் அவர்கள் பண்ணிட்டாங்க. அடுத்ததான் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொய் தூதர்கள் வந்து கிளம்புனாங்க ஆளாளுக்கு. கடைசியாக என்ன பார்த்தோம் அந்த வரலாற்றுடைய தொடர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா, போன தடவை வந்து ஒரு அடிப்படையான விஷயங்கள் பேசிச்சு. அதுக்கு முன்னாடி பேசுனதுல வந்து என்ன பேசணும் அப்படின்னா, இந்த பொய் தூதர்கள் ஏன் வந்து வர்றாங்க, இந்த இறை தூதர்கள் தங்களை ஏன் டிக்ளேர் பண்ணிக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து பக்தி ரொம்ப முத்தி போச்சா அப்படின்னு கேட்டால் அது வந்து ஆன்மீக ரீதியாக அவர்கள் வந்து தொடங்குறது கிடையாது. ஏதோ மூளை குழம்பி போய் சில பேர் அப்படி ஆயிடுவான்ல, அவனுக்கு ஏதோ தவறாக சில எண்ணங்கள் உதிக்க ஆரம்பிச்சிரும், அவன் பாட்டுக்கு வளர ஆரம்பிச்சிருவான். கேட்டால் நானே ஒரு கடவுளுடைய அவதாரமா அந்த மாதிரி நிறைய பேர் வந்து போவாங்க. ஆனால் இவர்கள் எல்லாமே ஏன் பண்ணாங்க அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரி எதுவுமே பண்ண கிடையாது. பக்தி ரீதியாக புது புது சித்தாந்தங்கள் எதுவுமே அவங்க உருவாக்கல. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்குறாங்க. சாதாரணமா இருந்த ஒருத்தர், இந்த ஊருக்குள்ள ஒரு ஒரு லீடர்ஷிப் இல்லாம இருந்த ஒருத்தர் தன்னை இறை தூதர்னு சொல்றாரு. மிக பிரம்மாண்டமான ஒரு ஒரு லீடர்ஷிப் வந்து அவருக்கு கையில கிடைக்குது. அப்ப அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்குறாங்க. அப்ப இறை தூதர்னு சொன்னா நம்மளும் இது மாதிரி ஆகலாம், அந்த அளவுக்கு பெரிய சாம்ராஜ்யம் உருவாக்கலனாலும் ஒரு குட்டி ஒரு லீடராவது நம்ம ஆகலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். இப்போ இதிலிருந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த தீன் என்னங்கிறது அப்பட்டமா புரியுது பாருங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபின்னு ஆனா என்னவா ஆக முடியும், ஆட்சியாளராக ஆக முடியும் அப்படிங்கிறதும் இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அப்ப இந்த பொய் தூதர்களுடைய காரணம் என்னன்னா உலக ஆதாயம் தான். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக ஆதாயம் பண்ணல, அதாவது மக்கள் நல அரசாங்க அரசாங்கத்தை வந்து நிறுவனாங்க. அப்போ ஒரு muslim வந்து, அதாவது ALLAH வுடைய சொல்படி ஒரு ஆட்சி அமைந்தா அது முஸ்லிம்கள் அனுபவிப்பதற்கு அல்ல, அது எதற்கு அப்படின்னா பலவீனர்களுக்கு அவர்களுடைய உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு. ஏன்னா காலங்காலமாக மனித குலத்துல பலமானவர்கள் பலவீனர்களுக்கு உரிமைகளை கொடுக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு நவீன உலகத்திலையும் அதுதான். அப்ப அந்த பலமானவர்கள் கொடுக்காம இருப்பாங்க, பலவீனர்களுக்கு உரிமை வாங்கணும். அப்ப அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கும் போது ALLAH வந்து கிலாஃபத்துங்கிற ஒரு சித்தாந்தத்தை வந்து இந்த பூமிக்கு வந்து கொடுக்குறான். அது முதல் முதல்ல கொடுக்கப்பட்டது யாருக்கு?
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்திலிருந்து அது தொடங்குது படிப்படி. ஆனா ரொம்ப நிலைநாட்டினது யாரு? தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிலைநாட்டினாங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிலைநாட்டினாங்க. ஆனா அந்த தீன் முக்கம்மல் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த கிலாஃபத்து கலைஞ்சிருச்சு. மறுபடியும் அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணது யாரு அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பண்றாங்க. அப்ப அதை பண்ணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உயிர் இருக்கும் போதே என்ன பண்ணாங்க, தாம் பூமியில இருக்கும் போதே ALLAH வந்து தீனையும் முழுமையாக்கிட்டான். சோ அந்த அடிப்படையில தீன் முழுமையாயிருச்சு. அது உலகம் முழுவதற்கும் பரப்ப வேண்டிய ஒரு வேலை இன்னும் பாக்கி இருக்கு. ஏன்னா அந்த ஒன்பதாவது அத்தியாயத்துல முப்பத்தி நாலாவது வசனம் அந்த சொல்றோம்ல, உவல்லசி அர்சல பில் ஹுதா வ தீனில் ஹக் அப்படின்னு வரும் அந்த வசனம் வந்து அது முழு உலகத்தையும் வந்து இறை தூதரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணாங்க. சோ இந்த நபி ஸல்லல்லாஹு எந்த பணியை செய்தார்களோ அது முழு முழு உலகமும் சென்று சேர்த்த வேண்டிய ஒரு பொறுப்பு நம்ம மேல இருக்கு. இந்த கடமையை தான் நம்ம வந்து நிறுத்தி வச்சிருக்கோம். இப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு மேல என்னென்ன பொறுப்புகள் இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பணியை விரிவாக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த ரிசாலத்தை முழு உலகத்திற்கும் பரப்ப வேண்டிய ஒரு கடமை அவர்கள் மேல இருந்தது. அதெல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும். அவங்க சொல்றோம்ல எல்லாமே தற்காப்பு தற்காப்புன்னு அந்த நவீன வரலாற்று ஆசிரியர்கள் எழுதும் போது இப்படி எழுதுறாங்க, தமிழ்ல புக் எழுதுறாங்க அபூபக்கருடைய வரலாறுன்ட்டு. அப்ப என்ன சொல்றாங்க, ஈராக் மேல தற்காப்புக்காக படையெடுப்பு நடத்தினாங்க, ஈரான் மேல தற்காப்புக்காக படையெடுப்பு நடத்தினாங்க, எங்க கான்ஸ்டான்டினோபிள் மேல எல்லாம் எங்கெங்க தற்காப்புன்னு ஒரு இது வேண்டாமா, அது வந்து தற்காப்புக்காக நடந்ததுன்னு சொல்லி முன் சென்ற அறிஞர்கள் யாருமே அதை எழுதல. அப்ப இவங்க மாத்தி அதை புரியுறதுனால இது எதற்காக இந்த போர்கள் எல்லாம் நடைபெற்றது, அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்திலும் உமர் ரலியல்லாஹுடைய காலத்திலும் ஏன் அந்த போர் நடைபெற்றது? முஸ்லிம்கள் மேல ஒரு கடமை இல்லை அப்படின்னா கொண்டு போய் தேவையில்லாம சாவடிச்சாங்களான்னா, தேவையில்லாம படைகளை அனுப்பி ஆட்சியுடைய எல்லையை விரிவுபடுத்தி இவர்களுடைய அந்த ஆட்சியுடைய அந்த அதிகாரத்தை மற்ற மன்னர்கள் ஆசைப்பட்டாங்களா அது மாதிரி ஆசைப்பட்டு மற்றவங்களுடைய உயிர் பலியை கொடுத்து இவங்களுடைய அந்த என்ன சொல்ற அந்த மன்னராட்சி இந்த பாட்ஷா ஏத்தும்பாங்க, அதற்காக செஞ்சாங்களா? அதுக்காக செய்யல. அது வந்து ALLAH வந்து ரசூலுக்கு கடமையாக்கினா, ரசூல் இந்த உம்மத்துக்கு கடமையாக்குனாங்க. அப்ப அந்த சுன்னத்தின் அடிப்படையில இந்த முஸ்லிம்கள் மேல இருக்கக்கூடிய அந்த கடமை நிறைவேற்றும் விதமாக என்ன பண்ணாங்க, அந்த ஆட்சியுடைய பரப்பை விரிவுபடுத்த வேண்டியது குலஃபாக்கள் மேல கடமையாக இருந்தது. சோ அந்த அடிப்படையில் அவர்கள் ஒவ்வொரு பகுதிக்கும் இஸ்லாத்தை விரிவுபடுத்திக்கிட்டே வந்தாங்க. அப்ப இதுல என்ன நடக்குது, ஒரு பெரிய தடையா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்துக்கு அப்புறம் விரிவுபடுத்துற பணியெல்லாம் தூரம் இருக்கிறதே கைவிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அப்ப அதுல பெரிய தலைவலியா இருந்தது பாத்தீங்கன்னா இந்த போலி தூதர்கள் தான். ஏன்னா அந்த இறை தூதருங்கிற அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஆளாளுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, பல இடங்கள்ல இருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் இந்த ஜக்காத்து தரமாட்டேன்னு சொல்லி கூட ஒரு கூட்டம், இன்னொரு பக்கம் இந்த இறை தூதர்கள் புதுசு புதுசா கிளம்பி இருக்காங்க, இன்னொரு பக்கம் இந்த தீனை வந்து விரிவுபடுத்த வேலை. இப்ப எங்க இருந்து எப்படி தொடங்குறது அப்படின்னு ஒரு ஆலோசனை வரும்போது இதுக்கெல்லாம் ஒரு மாஸ்டர் மைண்ட் வேணும். சாதாரணமா கால்குலேட் பண்ண முடியாது, புரியுங்களா? பத்து பேர் நம்மள ரவுண்டு கட்டிட்டான், யாரை முதல்ல அடிக்கணுங்கிறது ரொம்ப புத்திசாலித்தனம் வேணும். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய வாழ்க்கையில அதான் பண்ண. எடுத்தோடனே பாரசீகத்துக்கும் ரோமாபுரிக்கும் இப்படி ஒரு கடிதமே போடல, ALLAH ஒரு தீன் இறக்கியிருக்கான் அதை நடைமுறைப்படுத்தலாம்னு என்ன பண்ணிருப்பாங்க, நேரா பாரசீகம் வந்திருக்கும், ரோமாபுரி வந்திருக்கும், அபூஜஹல் கிட்ட அன்பை போட்டிருக்கும், லெட்டர் போட்டோன்னு என்ன பண்ணிருப்பாங்க, அபூஜஹல் எல்லாம் சேர்த்து ஓ இப்படி ஒரு திட்டம் இருக்கா இவருக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்படி ஒரு திட்டம் இருக்குதுங்கிறது ரகசியமா தான் வச்சிருந்தாங்க.
ஏன்னா இது வெளிப்படையா சொல்ல முடியாது. அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ்க்குள்ள இதெல்லாம் உள்ளடக்கம். அப்ப அந்த அடிப்படையில என்ன பண்ணாங்க, அந்த நேரத்துல சொல்லியிருந்தா அது கேம் ஓவரா இருக்கும். அப்ப இந்த நேரத்திலையும் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன, இதெல்லாம் ட்ரைனிங் ரசூலுல்லாஹ் வந்து எடுத்துட்டாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு. அப்ப யாரை எங்க முதல்ல தட்டணும் அப்படின்ட்டு அப்ப வந்து ஆளாளு கேட்கறாங்க. சஹாபாக்கள் மத்தியில கருத்து வேறுபாடு வருது. யாரை முதல்ல இது பண்றது, ஜகாத் மறுப்பாளர்களையா, இல்ல வெளியே இருக்கக்கூடிய அந்த ரோமாபுரி இந்த பாரசீகம் இவர்களை தாக்குவதா, இல்ல இந்த பொய் தூதர்கள் இருக்காங்க இவங்களா அப்படின்னா, ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத் என்ன அப்படின்னா, ரசூலுல்லாஹ் முதல்ல உள்நாட்டை அமைதிப்படுத்தினாங்க. இப்ப முதல்ல ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க, உள்நாட்டு குழப்பங்களை அமைதிப்படுத்தி அதுதான் ஹுதைபியா ஒப்பந்தம் மூலமா சாதிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கடிதம் போட்டாங்க. சோ அந்த அடிப்படையில் முதல்ல இவங்க என்ன பாக்குறாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ரிஸ்க் கால்குலேட் பாக்குறாங்க, எந்த இடத்துல எங்க பிரச்சனைனா இந்த பொய் தூதர்கள் மிகப்பெரிய லெவல்ல டாமினேட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இது நல்லா எடுபடுது மக்கள் மத்தியில, அது மாதிரியே திங்க் பண்றாங்க. ரசூல்லா போன ரூட்லயே போனோம்னா நாமளும் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, புருடா அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ மக்களும் வந்து என்ன ஆயிடுறாங்க, அந்த எழுத படிக்க தெரியாத அந்த நிறைய மக்கள் இருந்ததுனால அந்த மக்கள் அதுல போய் விழ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அந்த வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க, ஆரம்ப காலத்துல இஸ்லாத்தை தழுவிய யாருமே இந்த பொய் பிரச்சாரத்துல வரல, இந்த பின்னாடி பிற்காலத்துல இஸ்லாத்தை தழுவியவர்கள் மட்டும்தான் இதுல வந்து மாறினாங்க அப்படிங்க. இந்த பிரிச்சு பார்க்கக்கூடிய அந்த வேலை பார்த்தாதான் சஹாபாக்களுடைய அந்த இது வந்து நமக்கு புரியும் அப்படிங்கிறது அந்த இடத்துல நம்ம சொல்லியிருந்தோம். இப்ப இதுல முதல்ல யாரை போய் சந்திக்கிறாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் பாத்தீங்கன்னா, துலைஹா அப்படிங்கிற ஒருத்தனை நோக்கி படையெடுக்கிறாங்க. இந்த துலைஹா முதல்ல கிட்டத்துல இருந்தே ஆரம்பிக்கிறேன், முதல்ல கிட்ட, அதுக்கப்புறம் தூரம், அதுக்கப்புறம் அந்த சர்க்கிள் பெருசு பண்ணிட்டே வரேன். அப்போ துலைஹா அப்படிங்கிறவனோட போய் சண்டை போடுறதுக்கு போறாங்க. இந்த படையை வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் யார் அனுப்புறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்கள் அனுப்புறாங்க. அப்ப அதை அனுப்பும் போது அன்சாரிகளும் முஹாஜிர்களும் கீழே இருக்காங்க. யாரு கீழே இருக்காங்க? ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்களுக்கு கீழே இருக்காங்க. அப்ப இவங்களை அனுப்பும் போது உபதேசம் பண்ணி அனுப்புறாங்க. யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள். ஹாலிதே, இறையச்சத்தை மேற்கொள்வீராக, இறைவன் விவகாரத்தில் யாருக்கும் கட்டுப்பட வேண்டாம், தக்வாவை மேற்கொள்ளுங்க, ALLAH வுடைய விஷயத்துல யார் மனித யார் பேசினாலும் மாத்தி நடக்காதீங்க, விட்டு கொடுக்காதீங்க, வளைஞ்சு கொடுக்காதீங்க, அவன் பாதையிலேயே போர் புரிவீராக. மேலும் நான் உம்மை பத்ரில் கலந்து கொண்டவர்களான முஹாஜிர்கள் மற்றும் அன்சாரிகள் மீது அமீராக நியமித்துள்ளேன் என்று உபதேசம் செய்தார். பார்த்து கவனமா நடந்துங்க. இப்ப இந்த தக்வா விஷயம்லாம் என்ன சொல்றாரு, அன்சாரிகள் விஷயத்திலையும் முஹாஜிர்கள் விஷயத்திலையும் பத்ரில் கலந்துகிட்டவங்க விஷயத்திலையும் தக்வா மேற்கொள்ளுங்க, அவங்க விஷயத்துல கரெக்டா நடந்துங்க, அவங்க உங்களுக்கு அமீரா நான் அவங்களை உங்களுக்கு கீழே கொண்டு வந்திருக்காங்க. அப்ப இந்த இடத்துல சொல்றாங்களே, புரிய வைக்கிறாங்க. இப்ப முன் சென்ற அந்த சஹாபாக்களுடைய கண்ணியம், அந்த கிபார சஹாபாக்கள் சொல்லி சொல்லுவாங்க. கேட்கறாங்க சிலர் என்ன போடுறாங்கன்னா, பெருசு ஏன் பிரிக்கிறாங்கன்னா பிரிச்சிருக்காங்க, கிபார சஹாபாக்கள்ங்கிறது தான் லிஸ்ட், அது லிஸ்ட் தனி. அப்ப இதுல சொல்றாங்க இவங்க அபூபக்கரோட சுன்னத்தாவும் இது இருக்கு. அப்ப அந்த அடிப்படையில இவங்க பிரிக்கிறாங்க. பிரிக்கும் போது பிரிச்சு வந்து அட்வைஸ் பண்ணி அனுப்புறாங்க, பார்த்து மரியாதை நடந்துங்கன்னு. இந்த போருக்கு இந்த தலைமை அமீராக போடுறதை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல என்ன பார்க்கணும், யாருக்கு என்ன அந்தஸ்துன்னு பார்க்க வேண்டியதில்லை, யார் இடத்துல அந்த திறமை இருக்குன்னு பார்த்து அந்த நேரத்துல போடணும். அதுவும் இல்லாம ஒருவருக்கு திறமை அதிகமா இருக்கும், ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்களுக்கு திறமை அதிகமா இருக்கும், அவரே திருப்பியும் அனுப்பிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா டக்குன்னு அவர் ஷஹீத் ஆயிட்டாருன்னு வச்சுங்க, மத்தவங்களுக்கு செயல்படவே தெரியாம போயிடும். அதனால எப்பயுமே பாத்தீங்கன்னா ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்து என்னன்னா ரோலிங் பாலிசிலே இருக்கும். புரியுதா? ஒரு வாட்டி இப்ப நான் என்னை வந்து இப்ப உதாரணத்துக்கு கணக்கு வச்சுங்க, ஒரு வாட்டி உங்களை வந்து லீடரா அனுப்புறாங்கன்னு வைங்க, இப்ப உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிருச்சு அந்த போர்ல எப்படி செயல் பண்ணணும்னு, அடுத்த வாட்டி உங்களை அனுப்ப மாட்டாங்க, இன்னொருத்தர் அனுப்புவாங்க. இப்ப இந்த இடத்துல என்ன நினைச்சுக்க கூடாது, நீங்க வேலை செய்யல சரியா, அடுத்து சிறப்பான ஆள் அனுப்புறாங்கன்னு நினைச்சுக்க கூடாது. இவருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்ல, எல்லாருக்கும் வண்டி ஓட்ட தெரியணும், எல்லாருக்கும் அந்த லீடர்ஷிப். அதனால தான் ரசூலுல்லாஹ் தலைவர்களை உருவாக்கிட்டு போனாங்க.
வெறும் தொண்டர்களை வந்து என்ன சொல்றது, வெறும் வந்து சொல்ற பேச்சை கேட்கக்கூடிய அந்த என்ன ஒரு இயந்திரத்தனமான ஆட்களை உருவாக்கி இருந்தாங்கன்னா இந்த ரசூலாவோட அந்த தீன் என்ன இருக்கும், நின்று இருக்கும். அப்ப ரசூலா வந்து எதுக்காக இதை பண்றாங்கன்னா அந்த லீடர்ஷிப் ரோலிங் பண்றாங்க. அதே தான் இங்கேயும் என்ன பண்றாங்க, பத்ரு சஹாபாக்களை லீடர்ஷிப் கொண்டு வரல, ஏன்? அவங்களுக்கு போதுமான டேலண்ட் இருக்கு. உஹது சஹாபாக்களை லீடர்ஷிப் கொண்டு வரல, ஏன்? அவங்களுக்கும் போதுமான டேலண்ட் இருக்கு. அப்ப புது ஆள்களை இந்த மாதிரி சிக்கலான விஷயங்களை அனுப்புறாங்க, நீங்க போங்க, கீழே இருக்கிற ஆள்கிட்ட கரெக்டா நடந்துக்குங்க, நீங்க லீடர்ஷிப் இருக்கிறீங்கிறதுக்காக கீழே இருக்கிற ஆட்களை போட்டு இது பண்ணாதீங்கன்னா பின்னாடி அந்த மாதிரி நடக்கும். அன்சாரிகள் எல்லாமே துன்புறுத்தப்பட்டாங்க, முன் சென்ற சஹாபா பெரிய சஹாபாக்கள் எல்லாருமே இதானாங்க, அவங்களுடைய அந்த கண்ணியங்கள்லாம் பால்படுத்தப்பட்டுச்சு. ஆனா அபூபக்கரோட சுன்னத் எப்படி இருக்கு அப்படிங்கிற நேரத்துல பாத்துக்கணும். அப்ப அடுத்தது இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, போகும்போது அதி பின் ஹாத்திப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அவர்கள் வந்து ஒரு வேலை செய்யறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பொய் தூதர் ஒரு ஊர்ல வந்து ஃபித்னா பண்றான்னு வைங்க, அவன் வந்து ஒரு ஊர்ல வந்து ஒரு கூட்டத்தை கிரியேட் பண்ணான். இப்ப அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா பல கிளையினர் இருப்பாங்க. அப்ப அதுல எல்லா கிளையினருக்கும் அதுல உடன்பாடு இருக்காது. ஆனா அந்த ஊருடைய கமாண்டிங் பொசிஷன் யார்கிட்ட இருக்கும், அந்த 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 தீய சக்திகள் இடத்துல இருக்கும். ஆனா அந்த சின்ன இருக்கக்கூடிய அந்த கிளையினர் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க வேற வழி இல்லாம அமுங்கி உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி நேரத்துல வந்து இதை வந்து ஒரு சர்வே எடுக்கிறாங்க காலித் ரலியல்லாஹு அன்ஹு. யார் யாரெல்லாம் இப்படி இருக்காங்க, இப்படி இருக்கிறவங்க யார், இப்படி இருக்கிறவங்க யாருங்க, இப்ப கொண்டு போய் ஒரு இடத்துல படையை வந்து நிறுத்திடுறாங்க. ஊருக்குள்ள நிறுத்தும் போது அப்போ அங்க அத்தீபின் ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு கணிசமான ஒரு கூட்டத்தினர், ஒரு கிளையினரை அப்படியே கேன்வாஸ் பண்ணி கூட்டிட்டு வந்துடுறாங்க. அவங்களுக்கு அந்த துலைஹா கீழே இருக்கிறது அவங்களுக்கு உடன்பாடு இல்லை. அப்போ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இதெல்லாம் ரசூலா கத்துக் கொடுத்த டெக்னிக். அப்ப இதெல்லாம் வந்து இவங்க என்ன பண்றாங்க, அவங்க முஸ்லிம்களோட அவங்க வந்து என்ன பண்றாங்க, அவங்க ஒரு பேட்ச் வந்து அத்தீபின் ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த தலைமையில வந்து சேர்ந்துடுறாங்க. அதே மாதிரி காலித் பின் வலீத் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த முகாம் போட்டு அந்த இடத்துல இருக்கிறாங்க. குறிப்பிட்ட நாள் வார்னிங் கொடுக்குறாங்க, துலைஹா அப்படிங்கிற அந்த அவனுக்கு வந்து வார்னிங் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி நீ வந்து இந்த வந்து சேர்ந்துக்கோ, உன்னுடைய இந்த வாதத்தை வந்து விட்டுரு அப்படிங்கிறாங்க. ஆனா அவன் என்ன பண்றான், ஏத்துக்கல. ஏத்துக்காம இருக்கும்போது ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் டைம் கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, தாக்குதல் தொடுக்கிறாங்க. தாக்குதல் தொடுத்த உடனே காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவங்க முன்னாடி அவனால என்ன பண்ண முடியல, நிக்க முடியல. அவன் தோத்து ஓடிடுறான். எந்த எங்க ஓடிடுறான்னா சிரியாவை நோக்கி ஓடிடுறான். அப்போ அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பின்னாடி அபூபக்கர் பீரியட்ல அவன் என்ன பண்ணிடுறான், தனியா வந்து மறுபடியும் இஸ்லாத்தை ஏத்துக்கிறான். அதோட இடத்த அவன் அதாவது விட்டுட்டு அந்த களத்தை விட்டுட்டு போயிட்டான். அந்த ஊர் வந்து கையில வந்து கேப்சர்ல எடுத்துட்டாங்க. அப்ப பின்னாடி வரும்போது என்ன சொல்றாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள், இங்க பாருங்க பொய் தூதன் வரான், இவனை கொல்றுங்க அப்படின்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்லப்படும் போது அபூபக்கர் சொல்றாங்க, இல்ல துலைஹா இப்போ ஒரு muslim, அவனை விட்டுருங்க, அவனை வந்து எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க. இது அவனுடைய எண்ட் என்னாச்சு அப்படிங்கிறது அந்த விஷயம். அப்ப இந்த இடத்துல அவங்க கைப்பற்றப்பட்டுச்சு இல்ல, இந்த ஆட்கள் தலைவர் இல்லாம இவங்க அம்போன்னு இவங்க நம்பி வந்தவங்க இங்க இருக்காங்க. இப்ப இவர்களிடம் எப்படி நடந்து கொள்வது, ஏன்னா கலிமா சொல்லியிருக்கிறான் என்ன, இப்ப இது புது ஒரு மசாயில், இது இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து கிடையாது. அப்ப இந்த சூழ்நிலைக்கு வந்து எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா, அந்த பொய் நபியை பின்பற்றுபவர்கள் பொறுத்த வரைக்கும் அவர்கள் முஸ்லிம்கள் கிடையாது. அவர்கள் கலிமா சொன்னாலும் ஐந்து நேரம் தொழுதாலும் quran ஐ பின்பற்றினாலும் பொய்யாக ஒரு இறை தூதரை பின்பற்றிட்டாங்க அப்படின்னா அவர்கள் முஸ்லிம்கள் கிடையாது, அவர்கள் காஃபிர்கள் தான். அப்ப பொய் நபி கிட்ட இன்னொரு சுன்னத்தும் நம்ம பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, அவரை கூப்பிட்டு அவர் என்ன சொல்றாருன்னு கேட்க வேண்டிய அவசியம்லாம் இல்ல. அபூபக்கர் ரலியல்லாஹு முதல்ல கூப்பிடணும்ல. முதல்ல ஒருத்தர் தன்னை பற்றி ஒரு நபின்னு இறை தூதர்னு வாதம் செய்யறாரு அப்படின்னா அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்கணும்.
நீங்க உண்மையிலே இறை தூதரா, அதுக்கு என்ன ஆதாரம், என்ன அடிப்படையில் நீங்க சொல்றீங்க அப்படிங்கறத அத்தாட்சிகள்லாம் கேட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணும். ஏற்கனவே ஒரு இறை தூதரை உண்மைப்படுத்திருக்காங்க. யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு. உண்மைப்படுத்துறதுல அவருக்கு மேல யாருமே கிடையாது. சத்தியம்னு இருந்தா அதை உண்மைப்படுத்தணும். அப்போ ஒரு விஷயம் வரும்போது அதை பரிசீலனை பண்ணுவதா வேணாமாங்கிற ஒரு வழிகாட்டுதல் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு காட்டுறாங்க இல்லையா? இங்க எடுத்த உடனே போர் தான் தொடுக்கிறாங்க. யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு. இதுல இருந்து அப்பட்டமா என்ன நமக்கு ஒரு இந்த சுன்னத்து கிடைக்குது அப்படின்னா, ஒருவன் பொய் தூதர், ஒருவன் புதுசா இறை தூதர்னு வாதம் எடுத்துட்டு வந்தா அவனை பரிசீலனைக்கு நம்ம எடுக்க வேண்டிய தேவையே கிடையாது. அப்போ அதுல இருந்து இது ஒரு முக்கியமான ஒரு வழிகாட்டுதல் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹுடைய அந்த இது மூலமா தெரியுது. ஏன்னா காதியானிகள் வருத்தப்படுறாங்க இல்லையா, நாங்க சொல்றதை கொஞ்சம் கேளுங்க, quran ல இந்த ஆயத்துல அப்படி இருக்கு, அதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இவர்கள் விஷயத்துல மட்டும் கிடையாது. ஆனா மற்றவர்கள் விஷயத்துல அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா இவர்களுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளவுதான். வேணா அவங்களை கூப்பிட்டு அட்வைஸ் என்ன பண்ணலாம், அவங்கள டெக்னிக்கலா அந்த இடத்துல மிஸ்டேக் பண்றீங்க அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இடத்துல அவங்களுக்கு சொல்லலாம். ஆனா அதுக்கப்புறமா அவங்க வீம்பு பிடிச்சாங்கன்னா அவங்க போக்கில் அவங்கள விட்டுறலாமே தவிர மற்றபடி நம்ம மேல ஒரு கடமையா, ஏன்னா நம்ம ஆய்வுக்கே எடுத்துக்கிறது இல்ல. யாரு காதியானிகள் என்ன சொல்றாங்கிறத ஆய்வுக்கே எடுத்துக்கிறது இல்ல. இது குற்றமானு கேட்டால் இது குற்றத்துல வராது. ஆனா மற்ற விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் ஒருவரை குறை சொல்வதற்கு முன் ஆய்வு செய்யணும். இல்லைன்னா அவரை பத்தி நமக்கு தெரியலன்னு குறைஞ்சபட்ச நேரமா தான் குறை சொல்லக்கூடாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்சா குறை சொல்லலாம். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணணும், அமைதியா இருக்கணும். இப்போ சுன்னத் ஜமாத்தும் அதே தான் பண்ணணும். இப்போ தௌஹீத் ஜமாத் இருக்கு, இந்த மாதிரி சலஃபிகள் இருக்காங்க, இவர்களை பற்றி நம்ம என்ன பண்ண முடியாது, குறை சொல்லக்கூடாது. அவர்களுடைய கருத்துக்கள் இப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சா மட்டும்தான் அந்த தவறுகளை தான் நம்ம சுட்டி காட்டணுமே தவிர மற்றது பண்ண முடியாது. ஆனா இந்த பொய் இறை தூதர்கள் பொறுத்த வரைக்கும் இறை தூதர்னு எவன்லாம் இன்னைக்கு வந்தாலும் அவன் என்னது பொய்யன் தான். லிஸ்ட்ல நம்ம சேர்த்த வேண்டியதுல நமக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயம் வந்து ஈஸி. அப்ப இதுகிட்ட வந்து பல கூட்டத்தினர் வந்து சர சரணடைகிறாங்க. யார்கிட்ட? ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு, பனு அசத் கூட்டத்தினர், பனு பசாரா, பனு கத்வான், பனு ஆமீர், பனு சுலைம், இந்த மாதிரியான வர்றாங்க. அப்ப இவர்கள்ட்ட அவங்க என்ன பண்றாங்க, ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவங்க வந்து கண்டிஷன் போடுறாங்க. என்ன அப்படின்னா, ஒளிஞ்சு வச்சு ஒளிச்சு வச்சிருக்கிற ஆயுதங்கள் எல்லாத்தையுமே கொடுத்துடணும், ஆயுதங்கள் உங்க கையில இருக்கக்கூடாது. அதே மாதிரி அப்படி ஆயுதம் வச்சிருந்தீங்க அப்படின்னா கைது செய்யப்படுவீங்க அப்படின்னு சொல்லி புடுங்கிக்கிறாங்க. அப்புறம் ஆயுதங்கள்லாம் ஒவ்வொருத்தர கொண்டாந்து சரண்டர் பண்றாங்க. இதை பத்தி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, புசாகா போர், இந்த போருடைய பேர் என்ன அப்படின்னா புசாகா போர். புசாகா போரில் துலைஹா மீது ALLAH வெற்றியை கொடுத்தான். எந்த கிளையை எல்லாம் நாங்கள் ஜெயித்தோமோ அவர்களின் பெண்கள் மற்றும் குழந்தைகளை கைதிகளாக்கி பிடித்துக் கொண்டோம், பொருட்களையும் கைப்பற்றணும். இந்த பெண்கள் குழந்தைகளை ஏன் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத பத்தி அந்த islam பெண்களை வந்து அடிமைப்படுத்துதா அப்படிங்கிற ஒரு பயான் இருக்கு. அந்த பயான்ல வந்து இன்ஷா ALLAH டீட்டெயிலாக அதை பேசியிருப்போம். ஏன்னா பார்த்தா பெண்கள் என்ன பண்ணாங்க, குழந்தைகள் என்ன பண்ணாங்க அப்படின்னு வரும். ஆனா அந்த நேரத்துல இருந்த சூழ்நிலைகள்ல எல்லாருடைய போர் நடவடிக்கைகளும் அந்த காலத்துல உலகத்துல இருந்த எல்லாருடைய போர் நடவடிக்கைகளும் அதுதாங்க அப்படிங்கறத அதுல டீட்டெயிலா அதுல சொல்லியிருப்போம். அதுல காரணம் இல்லாம அதுல தேடி பாத்துங்க. இப்போ இந்த மாதிரி அவங்க கேப்சர் பண்ணி கைதிகளை பிடிச்சுக்கிறாங்க. பிடிச்சதுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்றாங்க, கொண்டு போகணும். இப்போ இன்னும் இவங்க மேல நடவடிக்கை எடுக்கல, சரண்டர் மட்டும் தான் ஆயிருக்காங்க. கொல்லப்படுறதா சரண்டர் பண்றதா, சரண்டர் பண்ணியாச்சு. இப்ப அடுத்து இவங்களை எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கும்போது இவங்க என்ன பண்றாங்க, ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு போகாம நேரா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க. அவர் கொஞ்சம் மென்மையான சுபாவம், ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்சம் கடுமையா நடந்து கொள்ளியுடைய அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அடி வர வாங்கியிருக்காங்களே, அப்பதான் இந்த போர்லயே அடியெல்லாம் வாங்கியிருக்காங்க. பாக்குறாங்க இவருடைய அந்த கேரக்டர் பார்த்துட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போய் பையத்து செய்யறதுக்கு நாங்க வந்து மறுபடியும் இஸ்லாத்தை இணைஞ்சுக்கிறோம், எங்களுக்கு வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லி பையத்து வரும்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு விஷயம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹர்ப மஜிலா இது வேணுமா அல்லது வசல்லிம் மஃசியா இது வேணுமா, ரெண்டுல எது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப ரெண்டுல இது ரெண்டுக்கு மீனிங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து நாடு கடத்தப்படுதல், ஊரை விட்டு ஓடி போயிடுறீங்களா அல்லது இழிவு நிறைந்த ஒப்பந்தத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறீர்களா அப்படின்னு சொல்லி ரெண்டு விஷயத்தை கேட்கறாங்க. அப்ப இழிவு நிறைந்த ஒப்பந்தம்னா என்ன? நாடு கடத்துறதுனா ஊரை விட்டு போறது. இழிவு நிறைந்த ஒப்பந்தம்னா என்ன அப்படின்னா, நீங்க ஒரு வார்த்தையை வந்து சொல்லணும், நீங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். என்ன அப்படின்னா, உங்களில் இறந்தவர் நரகத்திலும் எங்களில் மரணித்தவர் சொர்க்கத்திலும் உள்ளதாக ஒத்துக்கொள்ள வேண்டும். முதல்ல இதை நீங்க எல்லாருமே ஒத்துக்கணும். அப்புறம் சொல்லிட்டு சொல்றாங்க ரெண்டாவது கண்டிஷன், நீங்கள் எங்களிடம் கைப்பற்றியதை தந்துவிட வேண்டும். எங்ககிட்ட இருந்து நீங்க சில ஆயுதங்கள் போர்ல கிடைச்சிருப்பீங்களா, யார் யாரெல்லாம் போருக்கு வரும்போது என்னென்ன கொண்டு வந்தீங்களோ அது எல்லாமே ரிட்டர்ன் நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நாங்கள் கைப்பற்றியதை தரமாட்டோம், இது இழிவு தானே, இப்படி ஒரு ஒப்பந்தம் நீங்க போடுங்க அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, எங்களில் கொல்லப்பட்டவர்களுக்கு தலா நூறு ஒட்டகம் வந்து நீங்க நஷ்ட ஈடு தரணும். muslim கள் கொல்லப்பட்டாங்க இல்லையா, அவர்களுக்கு தலா நூறு ஒட்டகம் நீங்க நஷ்ட நஷ்ட ஈடு தரணும். அதில் நாற்பது வந்து சினை உள்ளதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் உங்களிடம் இருக்கும் ஆயுதங்கள், குதிரைகள் எல்லாத்தையும் நாங்க பிடிங்கிருவோம். ஏன்னா மறுபடியும் நீங்க இது இருந்தா போர் திரட்டிட்டு வருவீங்க, ஆயுதமும் இருக்காது குதிரையும் இருக்காது, எல்லாத்தையும் நாங்க பிடிங்குவோம். எங்களின் ஒட்டகங்களை மேய்த்து உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொள்ளணும், நீங்க எங்களுக்கு வேலை செஞ்சு நீங்க வாழ்ந்துக்கலாம், இந்த மாதிரி ஒப்பந்தத்தை நீங்க வந்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இது சொல்லிட்டு கடைசி ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க அபூபக்கர் என்ன அப்படின்னா, இது ALLAH வின் தூதரின் கலீஃபா மற்றும் மூமின்களுக்கு ஒரு யோசனையை தரும் வரை. இது வந்து ஒரு கண்டிஷன் தான், இது நான் வந்து யோசனை பண்ணி எடுத்திருக்கேன், இதுல மாறுதலும் நான் பண்ணுவேன், ALLAH வேற ஒரு யோசனை கொடுத்தா அதையும் நான் அக்செப்ட் பண்ணுவேன் அப்படின்னா இது ஒரு நல்ல ஒரு முன்மாதிரி பாருங்க. நம்ம ஒரு விஷயத்தை சாலிடா எடுத்து வைக்கிறதுக்கு பதிலா நம்ம இப்படி ஒரு விஷயத்தை சொல்லும் போது இதுல வந்து நம்ம நாளைக்கு அந்த கருத்து மாற்ற வேண்டிய ஒரு தேவை வந்ததுன்னா நம்ம என்ன பண்ண முடியாது, கௌரவம் பார்க்க வேண்டியது ஒரு தேவை கிடையாது. சில விஷயங்கள் நம்ம ஆய்வு பண்ணி சொல்லும் போது quran ஹதீஸ்ல தெல்ல தெளிவா இருக்கிறது தெல்ல தெளிவாக சொல்லணும். சில விஷயங்கள் வந்து நவீன கால ஆய்வா இருக்கும்போது அந்த நேரத்துல சேஃப் ஜோன் என்ன அப்படின்னா, அதனால தான் ALLAH அறிந்தவன் சொல்லி அதை போடுறாங்க எல்லா அறிஞர்களுமே. இப்படி இப்படி விளக்கம் கொடுத்துட்டு ALLAH அறிந்தவன் போட்டுறாங்க. இப்ப நாம விளக்கம் கொடுக்கும்போது கூட நான் எல்லாம் சொல்லிடுறேன் அப்படின்னா இது என்னுடைய விளக்கம், இது தவறா கூட போயிருக்க வாய்ப்புன்னா மார்க்கம் இப்படி இருக்குமான்னு கேள்வி பண்றாங்க. மார்க்கம் இப்படி இருக்குமா, மார்க்கம்னா தெளிவா தானே வழிகாட்டும் அப்படிங்கிறாங்க. அப்போ இவங்க மசாயில் விஷயத்துல எத்தனை இடத்துல ஸ்டாண்டு மாத்த வேண்டியது வருது. இப்ப வந்து quran ஹதீஸ் பேசக்கூடிய மக்களை ஸ்டாண்டு எத்தனை மாத்துறாங்க. அப்ப ஒவ்வொன்றும் மாத்தும் போது என்ன சொல்றாங்க, அப்ப மாத்தி அடிச்சு பேசுறாங்க. கொஞ்சம் இங்க இங்க கை கட்டுறவங்க இங்க கை கட்டுறதுக்கு மாத்துறாங்க. இங்க கை கட்டும் போது மத்தவங்களை பார்த்து என்ன சொல்றாங்க, வழிகட்டவர்னு ஃபத்வா கொடுக்குறாங்க. அப்ப மறுபடியும் மாத்தும் போது இப்ப இங்க கட்டினவன் என்னாச்சு, இவங்களுடைய பழைய ஸ்டாண்டு ஃபாலோ பண்றவங்க இப்ப என்ன ஆயிடுச்சு, வழிகட்டவன். பிற விஷயம் எடுத்துங்க, உள்ளூர் பெற சர்வதேச பெற, இந்த மாதிரி ஸ்டாண்டு மாற மாற ஒவ்வொரு ஸ்டாண்டு இவங்க எடுக்கும்போது என்ன சொல்றாங்க, மற்ற ஸ்டாண்ட் எல்லாம் காஃபிர் லெவல்ல பேசுறாங்க. quran ஹதீஸுக்கு மாறு செய்தவர்கள் இவர்கள் வந்து ஹதீஸுக்கு மாற்றம் செஞ்சுட்டாங்க, இவர்கள் இப்படி. அந்த புரிதலில் பிரச்சனைங்கிறது இவங்க சொல்றது இல்ல, ஏதோ இவர்களுக்கு மாறு செஞ்சா ALLAH வுக்கே மாறு செஞ்ச மாதிரி ஒரு தோற்றத்தை. அதுதான் வந்து காரியாக்களுடைய குணமா இருக்கு. அதுதான் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம மத்தியில் அதிகமா இருக்கு. அதை நாம சொல்லும்போது என்ன சொல்லிடுறோம் அப்படின்னா, இது தேவைப்பட்டா மாத்துவோம்னு சொல்லும் போது இவங்க பாருங்க ஒரு ஒரு நிலையற்ற தன்மையில இருக்கு அப்படிங்க. நிலையற்ற தன்மை வந்து சேஃப் தான், ALLAH ஒண்ணுதான், அதுல மாத்த மாட்டோம், தேவைப்பட்டா மாத்துவோமா, ரசூல்லா வந்து இறை தூதர் அதுல தேவைப்பட்டா மாத்துவோமா, அப்படி கிடையாது. அடிப்படையான விஷயங்கள் தனியா இருக்கும். சில விஷயங்கள் புதியதா விஷயம் புதிய விஷயங்கள் வந்து நம்ம யோசிக்கும் போது தவறு இழைக்கிறது வாய்ப்பு இருக்கு. நாம தேவைப்பட்டா நாமளே மாத்துவோம். அது பிராணி விஷயத்துல கூட சொன்னல, அது இப்போதைய நிலைப்பாடு, அவ்வளவுதான். தேவைப்பட்டா கூட அது மாற்ற வேண்டி வரும், இதுக்கே நான் வேற கருத்து கூட சொல்ல வேண்டி வரும். அப்ப அந்த அடிப்படையில் இவங்க என்ன சொல்றாங்க, தேவைப்பட்டா நான் இந்த கருத்தை நான் மாத்திக்குவேன் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டு வைக்கிறாங்க. அப்போ சொல்லிட்டு சொல்றாங்க இதை நாங்கள் ஏற்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க கண்டிஷனுக்கு அதை ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இன்னும் என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து தீனின் பக்கம் மறுபடியும் ஸ்ட்ராங்கா நீங்க ஃபாலோ பண்ணணும். அது வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும்னா பகலிலும் இரவிலும் எப்பவுமே நீங்க quran ஐ வந்து அதிகம் அதிகமா ஓதணும், உங்களுடைய குழந்தைகளுக்கும் quran ஐ வந்து நீங்க கத்துக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சம்பவத்துடைய ஒரு சின்ன பகுதி வந்து புகாரில கூட இருக்கு, ஏழாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்னு. மீதி விரிவான விஷயங்கள் எல்லாமே வந்து புக்ல இதுல தான் இருக்கு, வரலாற்று நூல்ல தான் இருக்கு. அப்ப இது சொன்னதுக்கு அப்புறம் உமர் லியான் வந்து என்ன பண்றாங்கன்னா அப்ஜெக்ஷன் பண்றாங்க. உமர் லியான்ட்ட வந்து அபூபக்கர் சொல்றாங்க, இப்படி எல்லாம் கண்டிஷன் நான் போட்டேன் அப்படிங்கும்போது உமர் லியான் சொல்றாங்க, கலீஃபத்துர் ரசூலுல்லாஹ் அவர்களே, நீங்கள் குறிப்பிட்டதெல்லாம் சரி, ஆனால் ஒன்றை தவிர. என்ன அப்படின்னா முஸ்லிம்களில் கொல்லப்பட்டவர்களிடம் நஷ்ட ஈடு வாங்குனீங்க அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க, ஆனா இது வந்து தவறு. ஏன்னா பத்ரு உஹது போர்ல சஹாபாக்கள் கொல்லப்பட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஷ்ட ஈடு வாங்கல. அதெல்லாம் சொல்லிட்டு சொல்றாங்க, ஷஹீத்களுக்கு நஷ்ட ஈடு கிடையாது, சுஹதாக்களுக்கு நஷ்ட ஈடுலாம் கிடையாது. அந்த தனிநபரா கொலை செய்தா மட்டும்தான் நஷ்ட ஈடே தவிர போரில் கொல்லப்பட்டவர்களுக்கு சுஹதாக்களுக்கு நஷ்ட ஈடு கிடையாது அப்படின்னு உடனே உடன் இருந்த மற்றவர்களும் என்ன சொல்றாங்க, ஆமா இதுதான் சரி, உமர் லியான் சொல்றது சரிங்கிறாங்க. அதை அபூபக்கர் அவர்கள் மாத்துறாங்க. இப்ப பாருங்க, அப்பதான் அந்த அந்த விஷயம் சொல்றாங்க, அப்ப மாத்த வேண்டிய ஸ்டாண்ட் வருது பாருங்க. அப்ப அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை, ஏன்னா சொல்லி தானே இருக்கிறாங்க, தேவைப்பட்டா நான் மாத்தணும். என்னதான் அபூபக்கருடைய ஈமான உலக தரத்துல இருந்தாலும் ஆனா அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க பாருங்க. இன்னைக்கு நம்ம எப்படி நடந்துக்கிறோம், அடிச்சு பேசுறது, அபூபக்கருக்கு மேல அடிச்சு பேசுறது, இதுதான் அப்படிதான் அப்படிங்கிறது. அப்புறம் பேசிட்டு என்ன பண்றது, வேற ஜமாத்துல சேர்ந்த உடனே ஒரே ஆளு சூனியத்தை பத்தி இந்த இந்த ஜமாத்துல இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, சூனியத்தை நம்புறவன் காஃபிர்னு, இங்க பக்கம் சூனியத்தை நம்பாதவன் காஃபிர், ரெண்டுமே ஒரே ஆள் தான் பேரு. இப்போ இப்ப ரெண்டு பேருமே என்ன ஆகி போச்சு, ஒரே ஆள் தான், ரெண்டு விதமான புக்கு போடுறாங்க. அங்க இருக்கும்போது அங்க தாம் தும்னு குதிக்க வேண்டியது, இங்க வந்துட்டு அதே குதிக்க வேண்டியது. அப்ப அதனால வந்து பெரிய பிரச்சனை ஆகுது. இது ஒரு அசிங்கமான ஒரு பழக்கம் வந்து நம்ம ஊர்ல வந்து விதைக்கப்பட்டுருச்சு. அது ரொம்ப இன்னைக்கு வந்து ALLAH வந்து பல அடிகள் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து ஒரு செட்டில் ஆகி உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த கான்பிடன்ஸ் என்ன சொல்றது, அந்த ஒரு இது வந்து இப்போ கிடையாது. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா முதல்ல பாத்தீங்கன்னா ஆளை தான் காட்டுவாங்க, ஆள் சரியில்லை அதனால அந்த ஜமாத்துக்கு போகாதீங்க. இப்ப என்ன சொல்றேன், ஆளை பார்க்காதீங்க, கருத்தை பாருங்கிறேன். இது இப்ப லேட்டஸ்ட் ஸ்டாண்ட் மாத்திருக்காங்க. ஏன் அப்படின்னா எல்லாருமே ஆள் கரைப்பட்ட ஆளா அந்த மாதிரி காட்ட முடியும் அப்படிங்கும் போது அந்த இடத்துல என்ன பண்ணிக்கிறாங்க, இப்ப ஸ்டாண்ட் மாத்துறாங்க. அப்போ இதுல வந்து நம்ம வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். நம்முடைய இவங்ககிட்ட இருந்து நம்ம பாடம் கத்துக்கணும், அபூபக்கர் அவங்கள்ட்ட இருந்து நம்ம வந்து பாடம் கத்துக்கணும். அப்ப இதுல என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த பொருட்கள்லாம் இவங்க கையில வாங்குறாங்க இல்லையா, இந்த கைப்பற்றப்பட்ட அந்த பொருட்கள் எல்லாமே இது உமர் ரலியான காலத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க திருப்பி வந்து அந்த மக்கள்கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வந்து தீனும் நீங்க மறுபடியும் தீனின் பக்கம் ஃபுல்லா வரீங்களான்னு நாங்க அப்சர்வ் பண்ணுவோம், நாங்க உங்களை வாட்ச் பண்ணுவோம்னு சொல்லி யார் சொல்றாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் உமர் ரலியல்லாஹு காலத்துல பாருங்க, சொன்ன மாதிரி நடந்துக்கிறாங்க பாருங்க. இன்னைக்கு நம்ம ஒரு அரசியல்வாதி வந்து ஒரு பிரச்சனை நடக்கும், சாலை மறியல் பண்ணுவான், வாக்குறுதி கொடுப்பான், இடத்த காலி பண்ணிடுவான். அதுக்கப்புறம் அந்த வாக்குறுதி முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த வாக்குறுதி எல்லாம் எங்க போச்சு ஏது போச்சுன்னே தெரியாது. ஆனா இவங்க இவங்களுக்கு வேலையை பாருங்க எப்படி இருந்திருக்கு உமர் ரலியல்லாஹுக்கு. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சி எங்க, இவருடைய ஆட்சி எங்க, இவங்களுக்கு இருந்த ஆயிரத்தி எட்டு பிரஷர் எங்க, எல்லாத்தை விட இதுக்கு முன்னாடி போன அந்த கலீஃபாவுடைய அந்த சுன்னத்தை எப்படி பார்த்தாங்க பாரு. அதே தான் இன்னைக்கு உமர் ரலியல்லாஹு வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா, யூதர்களை இங்க குடியமர்த்த மாட்டேன்னு. இன்னைக்கு அந்த வாக்குறுதி தூக்கி போட்டாங்களா? ஆயிரம் வருஷமா இந்த உம்மத்தை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துச்சு. ஆயிரம் வருஷமா இந்த உம்மத்தை ஃபாலோ பண்ணிட்டு வந்துச்சு. இன்ஷால்லா டீட்டெயிலா வீடியோ பண்ணும்போது அதுல எல்லாமே போடுவோம், அதை மட்டுமே ஹைலைட் பண்ணி போடுவோம். அதுல வந்து என்ன விஷயம்னா, இப்போ அந்த கலீஃபாவுடைய அந்த வெயிட் வார்த்தை சும்மா கிடையாது.
கலீஃபாவுக்கு கட்டுப்படுறது ரசூல்லா கட்டுப்படுற மாதிரி, ரசூல்லா கட்டுப்படுறது ALLAH வுக்கு கட்டுப்படுற மாதிரி. இப்ப நீங்க கலீஃபாவுக்கு மாறு செஞ்சீங்கன்னா சுத்தி வளைச்சது எங்க போகும்? ALLAH வுக்கே மாறு செய்ததா வரும். இது வந்து சாதாரண ஒரு குற்றத்துல அது வந்து வராதுங்கிறது இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, உமர் ரலியல்லாஹு அப்சர்வ் பண்றாங்க, அப்சர்வ் பண்ணி பாக்குறாங்க. இப்போ அவங்களுடைய குழந்தைகள் எல்லாமே தீன்ல நல்லா இன்வால்வ் ஆகி வந்துருச்சு. இதைத்தான் நம்ம சொல்றோம். என்ன சொல்றோம் அப்படின்னா, அந்த எட்டாவது வருஷம் ஒன்பதாவது வருஷத்துக்கு அப்புறம் இஸ்லாத்துக்கு வந்தாங்க பாருங்க, அதுல உடனே பிக்கப் பண்ணிக்கிட்டவங்க நல்லவங்க இருக்கிறாங்க. ஆனா அதுல நிறைய பேர் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, அவங்கள வாட்ச் பண்ண வேண்டிய தேவை இருந்தது. அவங்கள நம்பி வந்து ஒரு ஸ்டேரிங் வந்து ஒப்படைக்கலாம் முடியாது. அது வந்து ஏராளமான சந்தர்ப்பங்கள்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, கலீஃபாக்கள் வந்து அவங்க நடைமுறை இருந்திருக்காங்க. அப்ப இவங்க கண்காணிச்சுட்டு இருப்பாங்க, இவங்களுக்கு வந்து தீன் வந்துருச்சா அப்படின்னு. புதுசா ஒருத்தன் வர்றான், இப்போ நம்ம கம்பெனியில் நம்ம இருக்கோம், நம்ம சீனியர் ஒரு மிஷினை ஆப்ரேட் பண்ண, அது ஒரு ஒரு கோடி ரூபாய் மிஷின், ஒரு சின்ன ஒரு தவறான ஒரு பட்டன் அமுத்திட்டா என்ன ஆயிரும், அந்த மிஷின் போய் ஒரு இடத்துல போய் மோதிரும், அதனால ஒரு சில ஆயிரங்கள் நஷ்டமாயிரும். இப்ப இந்த இடத்துல புதுசா ஒரு ட்ரைனர் வரும்போது அவர் என்ன பண்ணுவோம், எடுத்தோடனே தொடக்கூடாதுமோ, அவருக்கு நின்று வாட்ச் பண்ணிட்டே இருப்போம். இதே தான் இஸ்லாமுங்கிறது மதம் கிடையாது. இங்க மதமா பார்க்கும்போது தான் பிரச்சனையே. அவனுக்கும் ALLAH வுமான விவகாரம், நான் யார் நடுவில் பாக்குறதுக்குன்னு உட்காந்துக்குவான். இது தீன் விவகாரம், மக்களுடைய நலன் விவகாரம், இது வந்து அரசியல் விவகாரம். அப்ப வந்து கத்து கொடுக்கணும். அப்ப ட்ரைனிங் பண்ற வரைக்கும் இப்ப எல்லா அரசு துறைக்குமே ட்ரைனிங் இருக்குல்ல, வந்தவொடனே போலீஸுக்கு வந்துடுறாங்களா, ட்ரைனிங் முடிச்சுட்டு வராங்களா, வந்தவொடனே பாடம் சொல்லி தர வராங்களா, இல்ல டீச்சர்ஸ் ட்ரைனிங் முடிச்சுட்டு வராங்களா? அப்ப அந்த ட்ரைனிங் பீரியட் எல்லா இதுக்குமே இருக்கு. அப்ப அந்த ட்ரைனிங் முடிச்சுட்டு தான் எல்லாருமே வரணுங்கிறது. அப்ப இதுல இருந்து நமக்கு வந்து புரியுது. இப்ப இதுல இருந்து தான் ALLAH சொல்றான், இது ஈமானை இப்படி எடை போடுறாங்க இல்லையா, இந்த எடை போடுற வேலையை யார் செய்வா? சீனியர்கள் தான் செய்வாங்க. இது வந்து ஜூனியர்களை பார்த்து சீனியர்கள் வந்து நாங்க உங்களை எடை போடுவோம்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ சீனியர்களுடைய அந்தஸ்து தனி, ஜூனியர்களுடைய அந்தஸ்து தனி. இப்ப இது வந்து இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க இந்த ஒன்பதாவது அத்தியாயத்துல நூறாவது வசனம் இருக்குல்ல, அந்த வசனம் நூத்தி அஞ்சு இதே இந்த இடத்துல காமிச்சுக்கணும். அந்தந்த இடத்துல அதெல்லாம் புரிய வச்சுக்கிட்டே வந்தாதான் ஆழமா நமக்கு புரியும் எந்த இடத்துல யாருடைய ஸ்டாண்டு சரி அப்படிங்கிறது. இன்னும் முஹாஜிர்களிலும் அன்சாரிகளிலும் முதலாவதாக முந்தி கொண்டவர்களும் அவர்களை எல்லா நற்கர்மங்களில் பின்தொடர்ந்தவர்களும் இருக்கின்றார்களே, அவர்கள் மீது ALLAH திருப்தி அடைகிறான். இவர்களை பார்த்துதான் ரலியல்லாஹு அன்ஹுங்கிற அந்த ஆக்சுவல் ரலியல்லாஹு அன்ஹு யாரு, இந்த இந்த ஆயத்துல வரக்கூடிய இவர்கள் தான். அவர்களும் அவரிடம் திருப்தி அடைகிறார்கள். ALLAH வை இவர்களும் பொருந்தி கொண்டார்கள், ALLAH வும் அவர்களை பொருந்தி கொண்டான். அப்படி இவங்க ALLAH வுக்கு மாற்றமா இவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க, ALLAH வும் இவர்களுக்கு திருப்தியை கொடுத்துட்டான் அப்படிங்கிறது ஒன்பதாவது அத்தியாயத்துல நூறாவது வசனத்துல ALLAH சொல்றான். அடுத்தது ஒன்பது நூத்தி அஞ்சுல ALLAH சொல்றான். இப்ப நீங்க அந்த தௌபால இருக்கக்கூடிய அந்த பத்து வசனங்கள் எடுத்து பாருங்க, உங்களுக்கு டீட்டெயிலா புரியும். அந்த இடத்துல ஒன்பது நூத்தி அஞ்சுல ALLAH சொல்றான், நற்செயல் செய்யுங்க. இந்த புதுசா இஸ்லாத்துக்கு வர்ற அந்த துலக்காக்கள் இவர்களை பற்றி எல்லாம் சொல்லும்போது ALLAH சொல்றான், நீங்க நற்செயல்கள் செய்யுங்க, நிச்சயமாக உங்கள் செயல்களை ALLAH வும் அவன் தூதரும் மூமின்களும் கண்காணித்துக் கொண்டிருப்பார்கள். ALLAH கண்காணிக்கிறான், ஓகே, அவன் ரப்பு கண்காணிப்பான். ALLAH வுடைய தூதர் கண்காணிக்கிறாங்க, அதுவும் ஓகே. மூமின்கள் ஏன் கண்காணிக்கணும்? ஏன் கண்காணிக்கணும் அப்படின்னா, இவங்களை நம்பி கவர்னர் பதவி கொடுக்கலாமா வேணாமா, இவங்களை நம்பி இந்த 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 பதவி கொடுக்கலாமா வேணாமா, இவர்கள் இதற்கு தகுதியானவர்களாக ஆகிவிட்டார்களா, அந்த அளவுக்கு இவர்கள் இடத்துல அந்த மெச்சூரிட்டி வந்துருச்சா, அமானத்தை வந்து பால்படுத்த மாட்டாங்களா, இவர்கள் தவறா மிஸ்யூஸ் பண்ண மாட்டாங்களா, இந்த கண்காணிப்பு யார் பண்ணிட்டு இருப்பாங்க? மூமின்கள். இவங்க பண்ணுவாங்க. இந்த மூமின்கள் யாரு?
யார் இந்த மூமின்கள்னா இந்த ஒன்பது நூறு சொல்லுது இல்ல, ஒன்பதாவது அத்தியாயத்துல நூறாவது வசனம் சொல்லக்கூடிய இந்த மூமின்கள் வந்து கண்காணிப்பாங்க. இப்ப திருப்பி ஒருத்தன் கேட்கறான், நான் அபூபக்கர் ரலியல்லாஹு கண்காணிக்க போறேன்னு சொல்லி ஒருத்தன் கண்காணிக்க முடியுமா? அபூபக்கர் ரலியல்லாஹு மேல சந்தேகம் ஒருத்தன் எழுப்புனான்னா அது வந்து குற்றமா போயிடும், அவங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. அதே தான் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஷியாக்களுடைய வளம் வரம்பு மீறுதல். ஷியாக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அநியாயம் வந்து என்ன பண்றாங்கன்னா, அதுல வந்து அபீசியலா அதை வந்து சரி காண்றக்கூடிய பிரிவுகளும் இருக்கிறாங்க, அபீசியலா அது தப்புன்னு சொல்லக்கூடிய பிரிவுகளும் இருக்காங்க. நிறைய ஷியா உலமாக்கள் இருக்கிறாங்க. அவங்க பாத்தீங்கன்னா சஹாபாக்களை நாங்கள் வந்து ரொம்ப அவமானப்படுத்துறோம், இதெல்லாம் தவறு, நம்ம சமுதாயம் வந்து செய்யறது தவறுன்னு சொல்லி அவங்க சுட்டி காட்டிட்டு இருக்காங்க. சில பேர் என்ன பண்றாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு இவர்களுடைய அந்த அந்தஸ்து கூட என்ன பண்றாங்க, கேள்வி எழுப்புறாங்க. இவர்களை பார்த்து நயவஞ்சகர்கள்ங்கிறாங்க. இவர்களை பார்த்து சந்தேகப்படுறதுங்கிறது மிகப்பெரிய குற்றம். ஏன்னா ALLAH அவர்களுக்கு வந்து சர்டிபிகேட் கொடுத்திருக்கான். இன்னும் சொல்ல போனா ஷியாக்கள் யாரை மதிக்கிறீங்க? அலி ரலியல்லாஹு அன்ஹு மதிக்கிறீங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு ஏன் அவங்க கூட இருந்தாங்க? நீங்க விளக்கம் சொல்லுங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு ஏன் அவங்க கூட இருந்தாங்க? அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து தன்னுடைய மகளை ஏன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க? அப்போ அவங்க தவறான ஒரு நயவஞ்சருக்கு வந்து பொண்ணை கொடுப்பாங்களா? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நயவஞ்சருக்கு பையத்து செய்வாங்களா? நீங்களும் நானும் வேணா பயந்துட்டு பையத் செய்வோம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வேணா நான் வேணா பயந்துட்டு பையத் செய்யலாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து பார்த்துட்டு நான் வேணா பயந்துட்டு பையத் செய்யலாம். அலி ரலியல்லாஹு அன்ஹு பயந்துட்டு பையத் செஞ்சாங்கன்னு சொல்றாங்க. இது அசிங்கமா இல்லையா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு? இது ஷியாக்கள் வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நிர்பந்தத்துல பையத் செஞ்சாங்க. நிர்பந்தத்துல பையத்து செய்யற ஆள் கிடையாது அலி ரலியல்லாஹு அன்ஹு. நிர்பந்தத்துல பையனே செய்யல, அப்பா அங்க போய் செய்வார். யாரு? ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே நிர்பந்தத்துல செய்யல, அப்பா எப்படி செய்வாரு? அப்ப ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுவோட அலி ரலியல்லாஹு அன்ஹு கொண்டு போய் கீழே வைக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல முட்டாள்தனமா பண்றாங்க. இவர்கள் தான் இவர்களை கண்காணிப்பாங்களே தவிர யாரு மேல இருக்கக்கூடிய அந்த சஹாபாக்கள் வாத்தியார்கள் அவங்க அவங்க தான் கண்காணிக்கக்கூடிய தலைவர்கள். அந்த பத்து தலைவர்கள் விஷயத்துல சொன்னோம். அது எந்த அடிப்படையில் சொன்னோம்னா இந்த quran ஆயத்து ALLAH சொல்றான்ல, மூமின்கள் வாட்ச் பண்ணுவாங்க அப்படின்னு. அப்ப இந்த வாட்ச் பண்ற அந்த வேலையை தான் வந்து செய்யறாங்க. அதே தான் வந்து உமர் ரலியல்லாஹு அந்த ஆட்சி பீரியட்ல கூட என்ன பண்றாங்க, பதவி யார்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க? ஏன்னா இந்த தீனை வந்து உணர்ந்தவர்கள் இந்த பத்து பேர் மட்டும்தான். வேற யாருக்குமே அந்த அத்தாரிட்டி ரசூல்லா கொடுக்கவே இல்லை. அந்த அத்தாரிட்டி உமர் ரலியல்லாஹு அவர்களும் கொடுக்கவே இல்லை. மற்றவர்கள் என்னதான் தீனை இருந்தா, என்னதான் அவங்க வந்து மார்க்கத்தில் அவங்க எவ்வளவுதான் சீனியராக இருந்தாலும் பெரிய பெரிய சஹாபாக்கள் வெளியே இருக்காங்க. உதாரணத்துக்கு அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பத்து பேர் லிஸ்ட்ல இல்ல. ஆனா ஸ்டேரிங் அவங்க கைக்கு போகுமா? போகாது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்காங்க, ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்காங்க. இப்ப பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாம் என்ன இருக்கு? ஆட்சி அதிகாரம்னு வரும்போது இவர்கள் கையில பங்கு கிடையாது. நம்ம என்னமோ வெறும் வந்து அபு சுஃபியான் அவங்களுடைய அந்த ஃபேமிலி மட்டும் தான் தகுதி இல்லைன்னு நம்ம சொல்லல. யாருக்குமே அந்த பொறுப்பு கொடுக்க கூடாதுன்னு ரசூல்லா சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்க, அந்த அவங்களுடைய அந்த மரண தருவாயில என்ன சொல்றாங்க, அந்த ஹதீஸ் வருது இல்ல, அதெல்லாம் கரெக்டா மேட்ச் பண்ணி பாருங்க. எனக்கு ஏதேனும் நேர்ந்து விட்டால், உமர் ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க, எனக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா ALLAH வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவரை குறித்து திருப்தி அடைந்த நிலையில் இறந்தார்களோ, யார் மேல ஃபுல் சாட்டிஸ்பாக்சனா இருந்தாங்களோ அவர்களை, அந்த ஆறு பேர் அவர்களை தவிர, அவர்கள் சொல்லி சொல்றாங்க, ஆட்சி தலைமை குறித்து அவர்கள் தான் கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பார்கள். இந்த ஆறு பேர் மட்டும் மேல் மட்டும் தான் என்னவா இருந்தாங்க, ரசூல்லா திருப்தியா இருந்தாங்க. அப்ப மத்தவங்க மேல அதிருப்தியா இருந்தாங்களா?
என்னுடைய வார்த்தைகள் இல்ல, அபூ உமர் ரலியல்லாஹு வார்த்தைகள். என்ன சொல்றாங்க? இந்த பத்து பேர் மீது மட்டும்தான் திருப்தியாங்க. எந்த விஷயத்துல? ஈமான் விஷயத்திலயா, வணக்க வழிபாடுகள் விஷயத்திலயா, ALLAH வை புகழ்றது, தஹஜ்ஜுத் தொழுது இதுலயா? இதெல்லாம் கிடையாது. இவங்க ரசூலாட்ட நேரடியாக ஆட்சி அதிகாரம் எப்படி நடத்தணுங்கிற அந்த பாடம் கத்துக்கொண்டவர்கள். அப்ப இந்த விஷயத்துல அவங்க திருப்தி அடைஞ்ச நிலையில் இருந்தாங்க. இவர்கள் மட்டும், இவர்கள் இடத்துல மட்டும்தான் இந்த இது இருக்கும். அதாவது இந்த சொல்றல, இப்ப இந்த புதுசா இஸ்லாத்துக்கு வர்ற இந்த கூட்டத்தை எல்லாமே இந்த பத்து பேர் டீம் கண்காணிக்கும். துலக்காக்களையும் இவர்கள் தான் கண்காணிப்பார்கள். இவர்கள் இடத்துல எடுத்தோன்னே சாவி எல்லாம் கொடுத்துட மாட்டாங்க. என்னதான் நம்ம வீட்டுல ஒருத்தர் நம்ம நம்பிக்கையானவரா இருந்தா கூட நம்ம என்ன பண்ணுவோம், பீரோ சாவிகள் கொடுத்துருவோமா? கொடுக்க மாட்டோம். அதுக்கு இன்னும் காலம் தேவைப்படும், ரொம்ப நம்பிக்கை வரணும், ரொம்ப இது வரணுங்கிற அந்த ஸ்டேட்டஸ் வர்ற வரைக்கும் இது பண்ணாங்க. ஸோ இதுதான் அவங்களுடைய அது ஸ்டேட்டஸ். இது muslim ல பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பது இந்த ஹதீஸ். அதே வந்து தாரிகு தபரில ரெண்டாவது வால்யூம்ல நானூத்தி நாற்பத்தி ஆறாவது பேஜ்ல இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அபூபக்கர் அமைச்சரவையில யார் யார் இருந்தாங்கிறது நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியும். இந்த இடத்துல யார் யார் இருந்திருக்காங்கன்னா அபூபக்கர் ஆட்சியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இருந்த அதே முறை பின்பற்றப்பட்டது. யார் இந்த தபரி இமாம் வந்து எழுதுறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் என்ன மெத்தட் இருந்துச்சோ அதே மெத்தட் யார் ஃபாலோ பண்றா? அபூபக்கர் ரலியல்லாஹு ஃபாலோ பண்றாங்க. அது என்ன மெத்தடு? ஆட்சி அதிகாரம் தொடர்பாக பெரிய சஹாபாக்களிடம் மட்டுமே ஆலோசனை கேட்டு முடிவெடுக்க முடிவுகள் எடுக்கப்பட்டது. அதிலும் குறிப்பாக உமர், அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடத்தக்கவர்கள். இப்ப இந்த நாலு பேர் வராங்க. இந்த நாலு பேர் யாரு? அந்த பத்து பேர் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நாலு பேர் தான், வெளியாள் இல்ல பாருங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய பழக்கமும் அதுதான். அந்த ஒரு அந்த ஒரு போர்ல இதுல கூட சொல்லுவாங்க பாருங்க, ஒரு மலையில இருப்பாங்க ரசூல்லா, அந்த பத்து பேர் தான் கூட இருப்பாங்க. அந்த பத்து பேருக்கு மலை மேல என்ன வேலை? பத்து பேருக்கு அந்த மலை மேல என்ன வேலை? ரசூல்லா கூட இருக்கும்போது சொல்றாங்களே, மலையை குலுங்காத, உன் மீது ஒரு நபியும் மீதி சுஹதாக்களும் வந்து சித்திக்கும் ஒரு சித்திக்கும் சுஹதாக்களும் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்லுவாங்க, தெரியுமில்ல? அப்பதான் அந்த ஹதீஸ் சொல்லுவாங்க பத்து பேரும் சொர்க்கவாசிகள்ன்ட்டு. அப்ப அந்த பத்து பேருக்கு மட்டும் அங்க தனியா என்ன வேலை? அந்த பத்து பேருக்கு மட்டும்தான் பல கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிறாங்க, ரகசியமாக இருக்கக்கூடிய அந்த கிளாஸ், நிர்வாகம் சம்பந்தப்பட்ட கிளாஸ். இப்ப இந்த இடத்துலயும் வந்து இந்த இடத்துல பார்க்க முடியுது. இப்ப இதுல வந்து இன்னொரு டவுட் வரும், இதுல அலி ரலியல்லாஹு இல்லையன்ட்டு, அலி ரலியல்லாஹு இல்லையன்ட்டு. இப்ப இந்த இடத்துல என்ன விஷயம்னா அலி ரலியல்லாஹு இருக்காங்க, அது வேற சில இடங்கள்ல அதே தபரியில வந்து வருது. தல்ஹா ரலியல்லாஹு அவர்களும் ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அவர்களும் முக்கிய போஸ்ட்ல அவங்களும் இருந்திருக்காங்க இந்த ஆலோசனை கூட்டத்துல. இன்னும் சொல்ல போனா இவங்க எல்லாம் ஒரே வயசு. யாரு? அபூ உபைதா ரலியல்லாஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அவர்களும் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களும் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அவர்களும் என்னது ஒரே செட்டு. இந்த பத்து பேர் இருந்தாலும் இந்த இந்த நாலஞ்சு பேர் எப்படிப்பட்டவங்க? ஒரே வயசு தெரிஞ்சவங்க. இவங்க எல்லாம் யங்ஸ்டர்ஸ். யாரு? தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள், ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அவர்கள், இவங்கெல்லாம் அடுத்த பேட்ச். இவங்க ஒரு தலைமுறைக்கு ரசூலா ரெடி பண்ணி கொடுத்து போயிட்டாங்க. ரெண்டா ரெண்டு தலைமுறை ரசூலா ரெடி பண்ணி கொடுத்து போயிருக்காங்க. இவங்க ஒரு கட்டத்துல கொண்டு போறாங்க தீனா, அடுத்த கட்டத்துல இவங்க கொண்டு போறாங்க. அப்ப இந்த அடிப்படையில இவங்க கண்காணிக்கக்கூடிய அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்கிறது இதுல இருந்து புரியுது.